Hello friends, இன்னைக்கு கூட இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுக்காக ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். அது என்ன என்று பார்ப்போமா? பிலிப்பியர் 1:5, உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்துவார் என்று நம்பி. இந்த வசனத்தை வாசிக்கும் போதே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில துவங்கின ஒவ்வொரு காரியத்தையும் அழகாக நன்றாக முடிய செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஸோ இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு என் மைண்டில் வந்த ஒரு காரியம், நிறையா மீட்டிங்ஸ் நாங்கள் முடிச்சுட்டு இண்டிவிஜுவல் ப்ரேயர் நிறைய பேருக்கு பண்ணுவோம். அநேக ஜனங்கள் வந்து ஜெபத்தை பெற்றுட்டு போவாங்க. அநேகர் சொல்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பிரதர், நாங்கள் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு தொடங்கினோம், ஆனால் அது அப்படியே காசு இல்லாமல் எங்களால் அடுத்தது எப்படி அதை மூவ் ஃபார்வர்ட் பண்ண முடியாமல் அப்படியே தடைப்பட்டு இருக்குது. ஒரு சாபம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்குது பிரதர். எதை நாங்கள் செஞ்சாலும் அது பாதியிலேயே நின்னுருது, அது வாய்க்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இன்றைக்கும் பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் அதே சுச்சுவேஷனுக்குள்ளே கடந்து போயிருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நம்ம என்ன காரியத்தை செய்தாலும், நம்ம வேலையாக இருக்கலாம், நம்ம வீடு கட்டுற விஷயமா இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், ஆண்டவரை நம்ம முதலாவதாக வைக்கும் போது அவரே எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவர் மேலே நம்ம எல்லா நம்மளுடைய நம்பிக்கையை வைத்து அவர் கையில் நம்ம பொறுப்பை கொடுத்துடணும். ஆண்டவரே, நாங்கள் இப்படி பண்ணணும்னு வாஞ்சியாக இருக்கிறோம், ஆசையாக இருக்கிறோம், எங்கள் கையில் பணம் எதுவும் இல்லை, ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லமை உள்ள தேவன்னு நாங்கள் முற்றிலுமாய் விசுவாசிக்கிறோம். எங்களுக்காக நீங்கள் அதை தொடங்கி நீங்களே எல்லாத்தையும் செய்து கொடுங்க. நம்ம அவர் கரத்தில் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் தடையை பார்க்கவே மாட்டோம். ஸோ இந்த காலை வேளையில் நீங்கள் ஆண்டவருக்கு முதலாவதாக அவருக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கும்போது ஆண்டவர் உங்கள் எல்லா காரியத்தையும் அவர் செய்து முடிக்க வாய்க்க செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஸோ இன்றைக்கு கூட நாம் யாவரும் அதை விசுவாசத்தோடு, ஆண்டவரே என் வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் நீங்களே துவங்கி நீங்களே அதை முடிய செய்யுங்க ஆண்டவரே, உங்கள் மேலே முழு நம்பிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம், எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடிங்க என்று நம்பி இந்த பாடலை பாடி ஆண்டவரை ஆராதிப்போமா?
துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடனிருப்பீரே. துவங்கியதை முடிப்பீரே, இறுதி வரை உடனிருப்பீரே. தடைகள் வந்தாலும் உம் தரிசனம் நிற்குமே. தாமதமானாலும் நன்மையாய் முடியுமே. தடைகள் வந்தாலும் உம் தரிசனம் நிற்குமே.
தாமதமானாலும் நன்மையாய் முடியுமே. நீ நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே.
சேர்ந்து சொல்வோமா, நீ நல்லவரே,
நீர் நல்லவரே, சர்வ வல்லவரே, உம் கரங்கள் என் ஆதாரமே. உம் கரங்கள் என் ஆதாரமே.
ஆண்டவரே அப்பா, இந்த காலவேளை ஆண்டவரே உம்மை பார்த்து நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில துவங்கின ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரே முடிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மனுஷிகமாக என்ன செய்தாலும் ஆண்டவரே அதை தடைப்பட்டு அப்பா பாதியிலே நின்று விடுகிறத நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா. ஆண்டவரே, இன்னைக்கு கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் அப்பா உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, அவங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியமும் வாய்க்கட்டும் ஆண்டவரே. நீரே அந்த காரியத்தின் ஆல்பாவாகவும் ஒமேகாவுமாய் இருந்தப்பா ஒவ்வொரு காரியத்தையும் நன்றாக துவங்கியப்பா அதை முடிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறீங்க ஆண்டவரே. இன்றைக்கு அதன்படி எல்லா காரியங்களையும் எங்களுக்காக நீங்கள் செய்து முடிங்கப்பா. இதை நீங்கள் செய்ய போறீங்கன்னு நாங்கள் முற்றிலுமாய் விசுவாசித்து இந்த காலைவேளை உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களோடு கூட இடைப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.